பாரு, பாரு, ரெண்டு மூணு சொல்லி போட்டு ஏதாவது நிற்க சொல்லுங்க ஆக்களை. அதில் எல்லாரையும் கியூவில் நிற்க சொல்லிட்டு.
கதைக்காமல்.
சத்தம் போட வேணாமுங்க, சத்தம் போட. இது மேலே வேணும், மற்ற பொருள்.
சரி. அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இந்த ஒரு அனர்த்தத்தில் இங்கே வந்து இருக்கிறீங்க. உங்களை பலர் நன்மை செய்தார்கள், பலருடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அரசாங்க ரீதியான உதவிகளை பெற்றீங்கள், அருட்சகோதரிகள் மூலமாக பெற்றீங்க. நாங்கள் ஒரு தேவையில் உள்ளவர்களை கவனிக்கிறார்கள் என்பதிலே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும். அடுத்தா என்னன்னு சொன்னால், இன்றைக்கு பிரான்ஸில் இருக்கிற ஒரு குடும்பம், லக்ஷ்மண் குடும்பத்தினர் உங்களுக்கு ஒரு போர்தோயிலே, பிரான்சிலே போர்தோ என்ற ஒரு இடம், அந்த இடத்துல லக்ஷ்மண் என்ற ஒரு குடும்பத்தினர் வந்து உங்களுக்கு சாப்பாடு தராங்க, சோறை தராங்க, பிரான்ஸை தராங்க.
போர்தோ.
அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு உங்களுடைய சின்ன சின்ன தேவைகளுக்காக வேண்டி ஒரு கொஞ்சம் காசு, ஒரு குடும்பத்துக்கு 1000 ரூபா படி ஒரு நிதி தருகிறார்கள். அதை எங்களுடைய குருநகரில் இயங்குகிற சுகாதார அமைப்பின் ஊடாக உங்களுக்கு தர்றாரு. அவை நீங்கள் அதை பிரயோசனப்படுத்தணும், நல்ல முறையில் பிரயோசனப்படுத்தணும். அதை கொண்டு தேவையில்லாத வேலைகள் செய்யக்கூடாது. உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல முறையில் இதை உதவியாக்கணும். மற்ற நீங்கள் எல்லாருக்கும் நன்றியாக இருக்கணும். இந்த சிஸ்டர் எல்லாம் வந்து நாள்தோறும் உங்களுக்கு ஆண்டு வேலை செய்யணும். இவ்வளோ பேர், எத்தனை பேர் உங்களை அன்பாக பராமரிக்கிறாங்க. இப்போ நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி வாழணும். மற்ற நீங்கள் போய் விரைவாக வீடுகளில், என்ன, வீடுகளில் இருக்க முடியுமென்னா இருக்கிறதா நல்லது. ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே இருந்து வருத்தங்கள் வந்தோன்னா எல்லாருக்கும் தொத்து வருத்தங்கள் எல்லாம் வந்துடும், கவனமாக இருக்கும். சரிதானே? சரி, நன்றி.
பேரும்.
ரூபினி. மரிஸ்டெல்லா, தீராஜ், மரிஸ்டெல்லா. மரிஸ்டெல்லா. மரியதாஸ்
நீங்கள் வச்சுக்கோங்க. இதா இருக்கிறது.
கொடுங்க.
அம்மாட கையில கொடும்மா. மரிஸ்டெல்லா, மரியதாஸ் கிருந்தா. சுரேஷ் கிருந்தா.
மகன் என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு?
அம்மாட, அவங்க அம்மாட காசு.
ரெண்டு விடுமோ?
சரி.
ரெண்டு விடுவோம்.
ஆ?
அம்மா இல்ல, தங்கச்சி, அந்த வாரா வாசல். இங்கே நீங்க தங்கச்சியிலே பண்ணுங்க. சுரேஷ் கிருந்தா.
இல்லை.
ரோஜினி.
என்ன அவ்வளோ எல்லாரும் பண்ணுறோம்?
நீர் வாங்க. உங்களோட அம்மாட்ட கொடுக்கணுமா?
அப்பாட்ட கொடுப்பேனே.
அம்மாட்ட.
அம்மாட்ட கொடுப்பேன்.
ஆரோக்கியராணி, ஆரோக்கியராணி. நன்றி அண்ணா.
என்ன?
சரி, கொடுக்குறா.
ஜனனி.
சிஸ்டர் கொடுங்க.
அடுத்த கொடுங்க. சிஸ்டர், நீங்கள் வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொடுங்க. சரி சிஸ்டர், சரி, நீங்கள் இதை கொடுத்துட்டு சிஸ்டர். நன்றி வா, நன்றி வா.
ஜோதிராணி.
இது வந்து பிரான்ஸில் இருக்கிற லக்ஷ்மண் குடும்பம் கொடுக்குறேன்னு சொல்லு. அது மாதிரி சரி, சொல்லிட்டு, சரி, கொடுங்க.
அன்னரத்தினம்.
லக்ஷ்மண் குடும்பம் சுகாதார குழுவால் கொடுக்கப்படும்.
அன்னரத்தினம். வாங்க.
ரோஹிணி. ரொமான்சியா.
ரொமான்சியா.
ரொமான்சியா. சிஸ்டர்.
சரியா, பையன் மேன் வராங்க.
செல்வராணி, ஜெராட் செல்வராணி.
சிஸ்டர், நீங்களும் வாங்க. அப்படி வாங்க. இங்கே வாங்க, பக்கத்தில்.
சர்மிளா. சர்மிளா.
சர்மிளா.
சரி. சர்மிளா. சரி, சரி. சரி. ஜொனாத்தன். ஜொனாத்தன் நிக்சலா. அவ ஆஸ்பத்திரியில இருக்கா, அவ ஹஸ்பண்ட் நிக்கிறது.
வணக்கம், வணக்கம்.
டிலக்ஷினி.
ஓய்.
டிலக்ஷினி.
ஓ.
ஐலின் ரேகா.
எல்லாம் வந்து.
Sir, sir.
அருள் நிலான். ரமியா, ரமியா.
இதை கொடுத்துட்டு சார்.
அருள் நிலான், ரமியா. சுவிட்டா.
கொஞ்சம் இது வந்துருக்கு, சாப்பாடு, மதிய சாப்பாடு
கிட்ட வாங்க.
200 காசு.
நாளைக்கு.
ரெண்டு அம்மா, அம்மா,
அது சின்ன பிள்ளைகள் ஒரு நாலஞ்சு பேர்.
லன்சி, லன்சி. லன்சி எங்க?
அதான் கணக்கு
இல்லைங்க, முடியாது, முடியாது.
லன்சி. செல்வராசாத்தி. பவுலா. சின்னப்பு கனியூட். அவர் அப்பாடையும் கொடுங்க. அந்த வாரேன்.
வெறும் பிரான்ஸ் தானே.
ஐயோ.
மேரி மதுசா. ரம்சியா.
ரம்சியா.
எங்க இருக்க போறீங்க?
கபில்டா. கபில்டா.
வாங்க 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 வாங்க.
டல்சினி.
வாங்க.
டல்சினி.
வாங்க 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 வாங்க.
கபில்டா, டல்சினி. ரெஜினா.
அருள் புறா வா.
சகாய மதிவதனி. புனிதம்மா.
ஆ, அருள் அவற்றை வீடியோ எடுக்க அருள் வா.
புனிதம்மா. ஜெயச்சந்த் ரவி. ஞானசீலி.
அருள், ஆ. சரி தம்பி, வா வா. அருள் வாரியா, வா அருள் வா, அருள் வா, அருள் வா. அந்த வீடியோ இருக்கா பிடிங்க, அவர் விளையாட்டும். அப்படியே வச்சுருங்க வீடியோ.
ஆனா இவைகளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்கணும். ஆஸ்பத்திரியில இருக்கு. ரெண்டு கொடுக்கணுமா? ரெபேக்கா.
ரெண்டு.
ரெபேக்கா.
அருள்.
அற்புதராணி கூப்பிடுங்க வாங்க. அற்புதராணி.
இதை பாரு, எப்படி வஞ்சரம் வந்து.
Lily Malar. Robina, Henry Newman, Robina. Lily Malar, Lily Malar. அம்மா, அம்மா வேணும். ரொபின்சலா.
திருவனந்தபுரம்.
உங்க தாய் வேலைக்கு போயிட்டு. கிறிஸ்டியான்சன் சியாமலா. சியாமலா. ராஜேஸ்வரி.
அவன் மிரச்சவங்க.
ரஞ்சிதா.
நீங்கள் கூப்பிடுங்க, வாங்க வாங்க. சரி அண்ணன்.
ரஞ்சிதா. ஜேம்ஸ். ஜேம்ஸ். பவித்ரா. பாஸ்கரன். உள்ள வாங்க, உள்ள.
சரி, மிச்சம் நான் கொடுக்குறேன்.
யூக்கலிஸ்டா, பாஸ்கரன், யூக்கலிஸ்டா.
உஷா கொடுக்க இல்லையோ?
ராஜி.
உஷா வர இல்லையோ? வாங்க வாங்க வாங்க.
ராஜி. ரேணுகா.
சரியா.
சுரேகா, செல்வராணி, ரோஹிணி, வாங்க வாங்க. ரோஹிணி.
வா வாங்க வா வாங்க
நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க.
வா, நீங்கள் வாங்க.
நான் கொடுத்தேன்
பரவாயில்ல, நீங்கள் கொடுக்கணும்.
முடிஞ்சு.
ரியல் மாமா இல்ல, அந்த வீட்டை வீடு கழுவி என்று போயிட்டு வெளியே.
ஆ
இங்கே
யாரு?
நீங்க வீட்டை வந்து கொடுக்குறீங்களா? அவங்களோட வீட்டை
நீங்கள் மேறாக்க இல்லையா? இல்லை, இப்போ எத்தனை பேர்?
இதுல எல்லாம் கொடுத்தாச்சு.
இல்லை, 5 பேர்.
5 பேரா? ஓ, 5 பேரும் வெளியே வெளியே போயிட்டு. நீங்க இப்ப நாளை கொடுங்களேன் வந்ததில்ல, நான் கொடுத்து காட்டுறேன்.
நாளைக்கு 5 பேர்ட்ட காசு உங்களோட தர நீங்கள் கொடுங்களேன் இல்லாட்டி.
ஓ இல்ல, நீங்க வந்து கொடுங்க, நாளை வருவீங்க.
சரி, நீங்கள் வச்சிருங்க, நான் பாருங்க.
ஆ சரி,
சரியா, உங்களோட எல்லாரும் வச்சிருங்க. திரும்ப இருக்கா சொல்லி விடுங்க. பாரு, லக்ஷ்மண் குடும்பத்துக்கும் இது வந்து இல்லைங்கிற லக்ஷ்மண் குடும்பமும் பிரான்சில் இருந்து இந்த நிதி தந்தது. மற்ற சுவார குழு உங்களால் தான் இது நடைபெறுதா? சரியா? இந்த 5 பேரையும் நீங்கள் வச்சு கொடுங்க, பிரச்சனை இல்லை. சரியா?
இந்த
ஆ வணக்கம் வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
இந்த நல்லா இருக்கிறோம்.
என்ன பேர் உங்களுக்கு சிஸ்டர்?
நான் சிஸ்டர் மெரினா, திருச்சிலுவை கன்னியர்.
சிஸ்டர் இருந்தா சரிங்க சரி. இன்றைய நிகழ்வு இன்றைய கொடுக்கப்பட்ட இதெல்லாம் கொஞ்சம்
இந்திய நிகழ்வில்
லக்ஷ்மண்
ஆதரிக்க உத்தரமில்லாம வந்திருக்கிற இந்த இடத்துல மழை வெள்ளத்துல வந்திருக்கிற இவைகளுக்கு லக்ஷ்மண் என்ற பிரான்ஸ்ல இருக்கின்ற அவர் பெரிய உதவி செய்திருக்கின்றார். அவருக்கு இந்த மக்கள் சார்பாக நன்றி கூறுகின்றேன். அவர்கள் இந்த பண உதவி பெரிய அவர்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு, தொழில் இல்லாமல் இருக்கிறோம் இப்ப. அதால இந்த உதவி அவர்களுக்கு மிகவும் பிரயோசனப்படுத்த கூடியதா இருக்கும். அத்துடன் இந்த உதவியை யார் மூலமாக சுகாதார குழுவினூடாக செய்தமைக்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம்.
சுகாதார குழு சுகாதார.
இதை அனுமதித்த GS மற்றது பங்கு தந்தை அவர்கள் எல்லோருக்கும் நன்றி. நன்றி
நன்றி சிஸ்டர், நன்றியா, நன்றி.
நன்றி.
சரி, சந்தோஷம் தானே எல்லாரும். நன்றி. நாளைக்கும் சில உலையில இன்னொன்று வரலாம். காய்ச்சி போட்டு சொல்கிறேன், காய்ச்சி இருக்கிறேன். இதே மாதிரி எதுவும் செய்யக்கூடிய
வீடு வீடா கொண்டு கொடுக்குறோம்.
நாளைக்கு.
ஒரு பிரச்சனையும் வராதோ. அன்றைக்கு நாங்க கொடுத்தோம் இல்லை அந்த சாப்பாடுகள் வீடு வீடு, ஏன்னா அந்த இடம் தானே மெயினா பாதிக்கப்பட்ட இடம். அப்ப அப்படியே வீடு வீடா போய் கொடுக்கணும் பிரச்சனை.
சரி, நாளை
சரி, நாளைக்கு என்ன
இந்த இந்த மக்கள் அவங்களுக்கு நன்றியை சொல்ல சொல்லுங்க எல்லாரும்.
நீங்க கட் பண்ணுங்க.
கரெக்டா வணக்கம் அம்மா, வணக்கம். உங்களோட பேர் என்னம்மா? ஆ ஆ சரி. இப்படி லக்ஷன் குடும்பம் வந்து பிரான்ஸ்லேருந்து உதவி செய்திருக்கிறா. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? விளங்கல. நன்றியா? நன்றி மட்டும்தான். சரி, நீங்கள் இப்போ இறால் வளர்ப்பு திட்டத்தில் இருக்கிறீங்க. அதுக்குள்ளே இருந்தால் இடம்பெயர்ந்து வந்திருக்கீங்க இப்போ. நன்றி. சரி அம்மா. சரி சரி, நன்றி அம்மா, நன்றி.
இந்த உதவியை திட்டத்தை வழங்கின அனைவருக்கும் எங்களால் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த கஷ்ட துன்பத்துக்கு எங்களுக்கு தோல் நின்று எங்களுக்கு இந்த சின்ன உதவி வேண்டாலும் எங்களுக்கு நல்ல மனதோட தந்ததுக்கு நாங்கள் உதவி கடமைப்பட்டு இருக்கிறோம். நன்றி.
நன்றி. வணக்கம், சொல்லம்மா.
என்னையா செய்கிறாங்க வெள்ளங்காலம் இஞ்சால வந்தோம் போயிட்டு.
சரியம்மா, நன்றி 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 நன்றி.
எங்களுக்கு தந்த உதவி ஐயா, எங்களுக்கு காசு தந்திருக்கிறீங்க, பிஸ்கெட்டுகள் தந்திருக்கிறீங்க, எல்லாம் தந்து, எல்லா சாமானும் சாப்பாடுகள் எல்லாம் தந்திருக்கிறீங்க. மிக்க நன்றி.
எல்லாரும் கணவர் உதவி செய்கிறாங்க. நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி. யாரும் வணக்கம். இப்படி அங்கே நின்னு சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கள் வீடு வெள்ளத்தால் வெள்ளம் இது ஒரே ஒழுக்கு இருக்கையில் அமைந்து வந்தோம்.
சரி.
நீங்கள் செய்த உதவிக்கு பெரிய நன்றி.
நன்றி நன்றி அம்மா, நன்றி. இவ்வளோ தூரம் இருக்குது இங்கே பாருங்க. என்ன மாதிரி. நன்றி. இந்த உதவி செய்த லக்ஷ்மண் குடும்பத்துக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு எங்களை சுகாதார குழு ஊரால எங்களுக்கு அனுமதி தந்து அனுசரணை செய்ய தந்ததுக்கு லக்ஷ்மண் குடும்பத்துக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. Thank you sir.
நீங்க எங்கே இருக்கீங்க?